ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறோம். குரோதி வருடம், இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் ஒவ்வொரு ராசிக்காக பார்க்கும்போது முதல் வரிசையில் வரக்கூடிய முதல் ராசிங்கிறது மேஷம். மேச ராசி மேஷ லக்கணத்தில் ராசியும் லக்கணமும் ஒன்றா பிறந்தவங்களுக்கு இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும். இது எல்லாமே கோச்சார பலன்கள். கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் பிறவி ஜாதகத்திலிருந்து ஒரு 30 விழுக்காடு வரை ஒரு பலனை செய்யும் என்பதுதான் ஜோதிடத்தில் விதி. மேச ராசி அன்பர்களே, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருடத்தில் குருபெயர்ச்சி நடக்கிறது. சனி பகவான் 11இல் இருக்கிறார் லாபஸ்தானத்தில். ராகு 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானமான மீன ராசியில் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். 6ஆம் இடங்கிறது எதிரிகள் இடம் என்று சொல்லலாம். மற்ற கிரகங்கள் எல்லாமே மாத கிரகங்கள். அதை பற்றி நாம் பெரிய லெவலில் பலன்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சனி ராகு கேது குரு பகவான் தான் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை முழுமையாக ஆளுமை செய்யக்கூடிய ஒரு நல்ல கிரகம் என்று சொல்லலாம். மேசராசி அன்புள்ளங்களே, ராசிக்குள் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு மே 1ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி 2ஆம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு போறார். அருமையான குருபெயர்ச்சி. 2ஆம் இடங்கிறது தன லாபம். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை மேசராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கணவன் அல்லது மனைவி கண்டிப்பாக ஒரு துணையால் கிடைப்பாங்க. 2ஆம் இடங்கிறது குடும்பம். குடும்பத்தில் குதூகல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு மனை வாகனம் வாங்கக்கான வாய்ப்புகள் இருக்கும். தன வரவு கூடிய இடத்தில் குரு பகவான் இருக்கிறனால தொழில் வேலை வாய்ப்புல நல்ல ஏற்றங்கள் இருக்கும். புதிய வேலையில் இல்லை புதிய தொழில் தொடங்குறது, இல்லை புதிய தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். இதனால் வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்து பெரிய லெவலில் உங்களுக்கு பொருளாதாரத்தை முன்னேற்றம் தரவில்லை குரு பகவான். அவர் 12க்கும் 9க்குடையவர், பாக்கியத்துக்கும் அதிபதி தான். 12ஆம் இடத்து அதிபதி அவர் தான். அப்போ 12ஆம் இடங்கிறது வெளிநாட்டு உத்தியோகம், பங்குச்சந்தை லாபங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 2ஆம் இடத்துல இருக்கிறனால வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். பங்குச்சந்தை முதலீடு போட்டுட்டு இருக்க மேசராசி என்பவர்களுக்கு குருபெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய பங்கு நல்ல அமோகமாக நல்ல ஏறி உங்களுக்கு நல்ல லாபத்தொகையை தரும். எந்த வழியிலும் பணவரவு மிகுதியாக இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதிலுமே இரட்டிப்பான லாபங்கள், சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சி, குதூகலமான நிகழ்ச்சியில் குழந்தை பிறப்பு, இது மாதிரி நல்ல மனதுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளாக குரு பகவான் மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10க்கு 11க்குடையவர். தொழில் ஜீவனஸ்தான அதிபதி அவர்தான். 11ஆம் இடமான லாபஸ்தான அதிபதி அவர்தான். 10ஆம் அதிபதி லாபத்தில் இருக்கிறார். இன்னும் 1.5 வருஷம் லாபங்களை தரக்கூடிய இடத்தில் சனி பகவான் இருக்கிறனால, அவர் தொழில்காரனாக வர்றனால தொழில் இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் எதிர்பார்க்காத தனலாபங்களை சனி பகவான், இதுவரை நல்ல கடுமையாக உழைத்தேன், லாபங்களே இல்லை, ஏதோ யானதானன் வளர்ந்த மிச்சமே இல்லை அப்படிங்கிறத ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு இந்த மேசராசி அன்புள்ளங்களுக்கு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை முழுமையாக நிவர்த்தி செய்யக்கூடிய பண்பை, அந்த இடத்தை சனி பகவான் உங்களுக்கு நிரப்புவார். தொழிலில் லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரிதான், அதில் ஒரு பெரிய வெற்றியை சனி பகவான் இன்னும் 1.5 வருஷ காலமாக தொடர்ந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து தருவார். இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் சனி பகவானால் ஏற்படுகிறது. இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அமோகமான வெற்றிகள் கிடைக்கும். நல்ல தொழில் மூலம் வருமானங்கள், எதிர்பார்க்காத தனலாபங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சனி பகவான் 11ஆம் இடத்திலிருந்து அற்புதமாக இன்னும் 1.5 ஆண்டுகள் உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருப்பார். மேசராசி அன்புள்ளங்களே, ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிற ரொம்ப நல்லது. சுப வீடான அவர் குரு பகவான் வீடான மீன ராசியில் இருக்கிறார். கேதுவும் புதன் பகவான் வீட்டில் இருக்கிறார், அவரும் சுபக்கிரகம். கேது 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகங்கள் இருக்கிற ரொம்ப நல்லதுங்க. கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் எப்படி சமாளித்து வெளியே வருவீங்க.
எதிரிகள் தொல்லை முற்றிலுமாக அழிக்கப்படும். இந்த வருடத்தில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். கேது ஞானம், அருள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கிரகம். என்னாலும் புத்திசாலிக்கு கேதுடைய துணை தேவைப்படும். ஒரு ஞானத்தை கொடுப்பார். எப்படி போனால் இந்த கடன் பிரச்சனையை அடைக்கலாம், இந்த எதிரியை எப்படி சமாளிக்கலாம், சமாளித்து எப்படி வெளிவரலாம் என்கக்கூடிய யோசனைகளை கேது பகவான் 6ஆம் இடத்திலிருந்து தருவார். புத்திசாலித்தனத்தை புகுத்துவார். அது மூலம் எப்படியாவது வெற்றியை, எதிரியை வெற்றி கொள்ளலாம். சின்ன கடன் பிரச்சனை, பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அடைக்கக்கூடிய வருமானத்தை குரு பகவான் தரனால அந்த குருவுடைய தனலாபம் மூலம் உங்களுக்கு கடன் புள்ள அடைபடும். சரும நோய்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தியாகும். குருவுடைய பார்வை வேற 5ஆம் பார்வையாக கன்னிராசி கேதுவை பார்க்கறனால சித்தா மருத்துவம், தமிழ் மருத்துவம், பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு கூடுதலான தொழில் வாய்ப்பு, நல்ல வருமானங்கள் இருக்கும். நல்ல ஞானம், அறிவு, இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு கேது பகவான் தர காத்திருக்கிறார். ராகுவை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடத்தில் ஒரு பாவக்கிரகங்கள் இருக்கலாம். அயன சயன போக விரயஸ்தானத்தில் இருந்தாலும் இல்லறத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி செய்யப்படும். புதிய நண்பர்கள், புதிய பெண் நண்பர்களை நம்பி ஏதாவது ஏமாந்துட வேண்டாம். ராகு 12ல் இருக்கிறார். ஏதாவது திடீர்னு ஒரு பெண் வந்தோ நட்பு கொள்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தவறலாக போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக செயல்படுங்கள். ராகு 12ல் இருந்து நல்ல மறைமுக வருமானத்தை தந்தாலும் ஆசையை தூண்டுவார், போகத்தை செய்வார். ராகு ஆசைக்கும் போகத்துக்கும் உரிய கிரகம். அப்புறம் 12ஆம் இடமான படுக்கை ஸ்தானத்தில் இருக்கிறனால மனைவி மேல் ஒரு வெறுப்பு ஏற்பட்டு வேற்று மதத்தில் வேற்று பாலினத்தின் மூலம் ஒரு நல்ல ஆசை உண்டாகும். குடும்பத்தில் பிரச்சனை வெடிக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. புதிய நண்பர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கவனமாக பழகி உங்களுடைய மரியாதை எல்லாத்தையும் காப்பாற்றி கொள்ளுங்கள். ராகு 12ஆம் இடத்திலிருந்து இன்னொரு விஷயங்களையும் செய்வார். ரகசிய மறைமுக பங்குச்சந்தை லாபங்களை உங்களுக்கு அதிகமாக கூட்டி தருவார்.
12ஆம் இடங்கிறது வெளிநாட்டு உத்தியோகம், பாஸ்போர்ட் கிடைக்கிறது, பங்குச் சந்தைகள், இதெல்லாம் 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நல்லது நடக்கும். அப்போ ராகு திடீர்னு வெளிநாட்டுக்கு அழைப்புகள் வரும். பாஸ்போர்ட் எடுத்து வைத்திருக்கிறேனே, எனக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு கிடைக்குன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் வேலைவாய்ப்பு கிடைக்கும். குருவோட 2ஆம் இடத்துல இருக்கிறனால வெளிநாட்டிலிருந்து விஷா வரும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போவீங்க, அங்கே நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளம் கிடைக்கும், குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகள் நடக்கும். பங்குச்சந்தையில் நீங்கள் ஏதாவது பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, பங்குகள் வாங்கியிருந்தா அந்த பங்குகள் எல்லாமே ஏற்றங்களை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தனலாபங்கள் வரும். 12ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த இடத்துல இருந்தெல்லாம் பணம் வரும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டீர்கள். அந்த இடத்துல இருந்துதான் வருமானத்தை தருவார். இதான் ராகுடைய சூழ்ச்சி. கொடுக்கணும் என்று நினைத்து விட்டால் கோபுர உச்சியில் கொண்டு போய் உங்களை நிறுத்தி விடுவார். அது சுபக்கிரக வீட்டில் இருக்கிற ராகு பெரும்பாலும் நன்மையை செய்வார். 12ஆம் இடத்தில் இருக்கிறாரே விரயத்தை தருவார் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது எல்லாமே சுப விரயமாக மாறும். எல்லாம் உங்களுக்கு டாலர் சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு பணங்கள் கையில் உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாட்டுக்கு பயணமாக காத்திருக்கிற மேசராசி என்பவர்களுக்கு எந்த நாட்டிலா போய் உத்தியோகம் பார்த்து கை நிறைய சம்பாத்தியம் பண்ணால் அந்த வாய்ப்புகள் கை கூடி வரும். ஏன்னா குருவும் 2ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு பணவரவு எப்படியாவது வந்து ஆகணும், அது ராகு மூலம் வரட்டுமே அப்படிங்கிறத ஒரு வாய்ப்புகளை குருவும் சேர்ந்து கொடுப்பார். ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசி என்பவர்களுக்கு அல்ல, மேசராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு அருமையான நல்ல தமிழ் புத்தாண்டு, நல்ல பலமான புத்தாண்டு, செழிப்பான புத்தாண்டு, குடும்பத்தில் குதூகல நிகழ்ச்சிகளும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய புத்தாண்டு, பேங்க் பேலன்ஸ் எகிரக்கூடிய புத்தாண்டு, திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும், பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேருவாங்க, வாகன வீடு மனை வாங்குக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து தாம் 5ஆம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். குரு பகவான் விருச்சிக ராசியை தாம் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு அது 8ஆம் இடம். அப்போ 8ஆம் இடத்தை பார்க்கறனால மறைமுக வருமானங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
உடம்பில் நல்ல தெம்பு ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறையும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆயுள் பலம் கூடும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலே நம்ம தெம்பாக நல்ல காரியங்களை பண்ணி பணம் சம்பாத்தியம் பண்ணதுக்கு வேகமாக ஓடக்கூடிய வாய்ப்புகளை குருவுடைய பார்வை பெற்ற எட்டாம் இடம் தரும். எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடியது. திடீர்னு எப்படி எங்கேருந்து பணம் வரும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பணம் வரும். குருடைய பார்வை மகர ராசியில் படுகிறது 9ஆம் பார்வையாக. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அது 10ஆம் இடம். தொழில் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். தொழில் ஏற்றங்கள் இருக்கும். வேலை இல்லாத மேசராசி என்பவர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறனா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய முதலீடுகள் நீங்கள் பண்ணலாம். புதிய முதலீடுகளுக்கு பண்ண தேவையான பணங்களை எந்த வழியிலும் குரு பகவான் கொடுப்பார். தொழில் லாபங்கள் இரட்டிப்பாக இருக்கும். தொழில் வெற்றி கிடைக்கும். தொழிலை குரு பகவான் தொழில்காரனை பார்க்கறனால, மகர ராசியை பார்க்கறனால தொழில் மூலம் அமோகமான பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். மேசராசி அன்புள்ளங்களே, இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்களை பொறுத்த வரைக்கும் அமோகமாக இருக்கிறது. ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. கஷ்டப்பட்ட துன்பங்களுக்கெல்லாம் விடை காண போறீங்க. இனிமே உங்க காட்டில் பணமழை, குடும்பத்தில் பணமழை நிறைய இருந்தாலே குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகளும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. நல்ல தமிழ் புத்தாண்டாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டனை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.